நந்தவனபுரம்ன்ற அழகான கிராமத்துல கீர்த்தின்னு ஒரு பொண்ணு இருந்தா. கீர்த்தி எல்லாரோடையும் சகஜமா பழகுவா. நல்லா பேசி பழகுறதுனால எல்லாருக்கும் அவளை பிடிக்கும். எல்லாரும் அவளை நல்லா பார்த்துக்கவும் செய்வாங்க. ஒரு நாளைக்கு அவ சின்ன வயசுல அவங்க அம்மா உடம்பு சரியில்லாம இறந்துட்டாங்க. கீர்த்தி வீட்டில் தனியா இருக்கா, அவளை பார்த்துக்க யாராவது வேணும்னுட்டு கீர்த்தியோட அப்பா ராமையா சுஜாதான்னு ஒருத்தவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. காலையில வேலைக்கு போனார்னா ராமையா சாயந்தரம் ஆகும் அவர் வீட்டுக்கு வரத்துக்கு. அப்பா வேலைக்கு போனதும் கீர்த்தி முழுக்க அவங்க சித்தி கூட தான் இருப்பா, சுஜாதா அம்மாவோட. கீர்த்தி +2 படிச்சுக்கிட்டு இருந்தா. படிப்பெல்லாம் முடிஞ்சு ரிசல்ட் வந்தது. அது சந்தோஷமா அப்பா கிட்ட சொல்ல வந்தா. அவங்க அப்பா கிட்ட அவ, அப்பா நான் +2ல பாஸ் பண்ணிட்டேன்ப்பா, பாருங்கப்பா எவ்வளோ நல்ல ரிசல்ட் வந்திருக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல.
ரொம்ப நல்லா படிச்சிருக்க கீர்த்தி, நல்ல மார்க் வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணிருக்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். சரி, அது இருக்கட்டும். இதுக்கப்புறம் என்ன படிக்கணும்னு நீ நினைக்கிற கீர்த்தி, சொல்லுமா.
அப்பா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அடுத்த படிப்பு படிக்க பட்டணத்துக்கு போய் படிக்கலான் இருக்காங்க. நானும் உங்க கூட போறேன்ப்பா. நீங்க என்னப்பா நினைக்கிறீங்க நான் பட்டணத்துக்கு போறதை பத்தி?
நீ படிக்கணும்னு நினைக்கிறல்ல, படிமா. ஆசைப்பட்டு படிக்காம இருக்க கூடாது. எவ்வளவு தூரம் படிக்க முடியுதோ படி, நல்லதுதான். நான் படிக்க வைக்கிறேம்மா உன்ன.
என்னது படிக்க வைக்க போறீங்களா உங்க பொண்ண? ஏங்க இப்ப நீங்க கொண்டு வர பணமே வீட்டு செலவுக்கே பத்த மாட்டேங்குது. இதுல இவள வேற படிக்க வைக்க போறீங்களா? பேசாம சும்மா இருங்கங்க. எதுக்கு இப்ப படிப்பெல்லாம்? அதெல்லாம் அவ படிச்சதே போதும். இதுக்கு மேலலாம் அவ ஒன்றும் படிக்க தேவையில்ல. இருக்கிற செலவே பத்தலையா, இதில் இவளை படிக்க வச்சு அந்த ஃபீஸு இந்த ஃபீஸுன்னு வேற பாரத்தை ஏற்றுக்க போறீங்களா? அது மட்டும் இல்லாமல் இவ இப்படி படிச்சுக்கிட்டே இருந்தான்னு பாருங்க, வர மாப்பிள்ளையும் அதுக்கேற்ற மாதிரி நம்ம பார்க்கணும். நம்மளாலலாம் அவ்வளோ முடியாது. கம்மியாக படிச்சிருந்தாதான் நல்ல மாப்பிள்ளை கிடைப்பாங்க. அதை புரிஞ்சுக்கோங்க. இவ படிச்சுக்கிட்டே இருந்தா அதுக்கேற்ற மாதிரி மாப்பிள்ளைய நம்ம எங்கே போய் தேடுறது? அவ என்ன படிச்சுட்டு நம்ம வீட்லையா இருக்க போறா? வேற இடத்துக்கு தானே போக போறா. அதுக்கேற்ற மாதிரி மாப்பிள்ளை அமையிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். பேசாமல் வீட்டில் இருக்க எல்லா வேலையும், சமைக்கிறது, துணி மடிக்கிறது எல்லாம் கற்றுக்க சொல்லுங்க. அது கூட கற்றுக்கிறதுக்கு சமந்தான். படிப்பு மட்டும் கற்றுக்கிறது வாழ்க்கை இல்லைல்ல. அதே மாதிரி வரவங்களுக்கும் இவளை ஏற்றுப்பாங்க.
இல்ல சுஜாதா, அவ இன்னும் சின்ன பொண்ணு தானே. இப்ப இருந்தே எதுக்கு அவன் மேல கல்யாணத்தை பத்தி இப்படி எல்லாம் சொல்லி வளர்க்கணும் சொல்லு? படிக்கட்டும் அவ. படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் பாத்துக்கலாமே மத்த எல்லா விஷயத்தையும்.
ஏங்க, பெற்றவங்க எல்லாருக்கும் அவங்கவுங்க பசங்க இன்னும் கை குழந்த மாதிரி தான்றது நினப்பு. அதெல்லாம் புரியுதுதாங்க. அவளுக்கும் வயசாகுதுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸுங்க என்ன பண்ணுறாங்களோ அதை தான் பண்ணணும்னு இப்போ நினைப்பா. நம்ம தான் நல்லது என்ன கெட்டது என்னன்னு சொல்லி கொடுக்கணும். இந்த வயசில் கல்யாணத்தை முடிக்கிறது தான் நல்லதுங்க. இவளுக்கு அடுத்தது இன்னொன்று ஒரு பொண்ணு இருக்கா, அவள் படிப்பையும் நம்ம பார்க்கணும். அதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க.
அப்படின்னு சுஜாதா சொன்னதும் வேற வழி இல்லாததுனால கீர்த்திய வீட்டில் இருக்க எல்லா வேலைகளையும் செய்யறதுக்கு ஒத்துக்கிட்டாரு சுப்பிரமணியம். அதுக்கப்புறம் இதான் சாக்குன்னு சுஜாதா எல்லா வேலையும் கீர்த்தி தலையிலே கட்டினாங்க. இது வரைக்கும் உனக்கு படிச்சதே போதாதா? இன்னும் வேற நீ அதிகமா படிச்சு என்ன சாதிக்க போற? போ, வெளிய துணி எல்லாம் இருக்கு, அதெல்லாம் தோச்சு காய போடு. தோச்சு முடிச்சதுக்கு அப்புறமா இங்க வந்து சமையல் செஞ்சு முடி, எல்லாரும் சாப்பிடணும்ல. சித்தி, எனக்கு சரியா சமைக்க வராதுன்னு தெரியும்ல, எல்லா வேலையும் ஒரே நேரத்துல ஒரே ஆளா பண்ணணும்னா எப்படி? இது வராது அது வராதுன்னு சும்மா சொல்லிட்டு இருக்காத. பொண்ணுங்க எல்லா வேலையும் கத்துக்கிட்டு பழகணும். இந்த வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா வீடெல்லாம் பெருக்கி தொடச்சிரு, புரிஞ்சுதா? இங்க பாருங்க சித்தி, என்னால பண்ண முடியாதுன்னா பண்ண முடியாதா? நான் வேணா அப்பா கிட்ட சொல்றேன், எல்லா வேலையும் சித்தி என் தலையிலே கட்டுறாங்க, பண்ண முடியாதுன்னு. உனக்கு மட்டும்தான் சொல்ல தெரியும் நினைச்சுக்கிட்டு இருக்கியா? நானும் உங்க அப்பா கிட்ட போய் சொல்லுவேன், இங்க பாருங்க உங்க பொண்ணு வீட்டுல ஏதாவது வேலை சொன்னா வெளியே போறேன் இது செய்யறேன்னுட்டு ஏதாவது சாக்கு சொல்லிட்டு எஸ்கேப் ஆறான்னு சொல்லிடுவேன் அப்படின்னு சுஜாதா அம்மா சொன்னதுனால கீர்த்தி வேற வழி இல்லாததுனால துணி எல்லாம் துவச்சு காய போட்டுக்கிட்டு மறுபடியும் கிச்சனுக்குள்ள வந்தா. கீர்த்தி காய்கறி வெட்டிட்டு இருந்தபோது கத்தி பட்டு கையில இருந்து ரத்தம் வர ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் கீர்த்தி மஞ்சளையும் துணியும் வச்சு கட்டிக்கிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா. வேலையெல்லாம் அப்படி அப்படியே இருந்தது. அப்பதான் சுஜாதா அங்க வந்தாங்க. என்ன கீர்த்தி, வேலையெல்லாம் அப்படி அப்படியே இருக்கு, சமையல் எதுவும் செய்யாம அப்படியே வச்சிருக்கியே, சீக்கிரமா சமைச்சு முடி, எல்லாருக்கும் பசிக்குதுல்ல, சீக்கிரம் சம. என் கை கட்டாயிடுச்சு சித்தி, என்னால இப்ப சமைக்க முடியாது அப்படின்னு சுஜாதாக்கு பயங்கரமா கோவம் வந்து கீர்த்திய அடிக்க ஆரம்பிச்சாங்க அவங்க. இங்க பாரு, எனக்கு எந்த சாக்கும் சொல்ல தேவையில்ல அப்படின்னு சுஜாதா சொல்லவும் கீர்த்தி பயந்துகிட்டே அந்த வலியோடையே எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சா. சாயந்தரம் வரைக்கும் ஓயாம வேலை செஞ்சதுல சாப்பிடறதுக்கு கூட அவளுக்கு நேரம் இல்லை. சாயந்தரம் ஆனதும் சுப்பிரமணியம் கீர்த்தி அப்பா வீட்டுக்கு வந்தாரு. அப்ப சுஜாதா, ஏங்க இங்க பாருங்க, உங்க பொண்ண காய்கறி வெட்டுறத நான் வெட்டுறேன்னு சொன்னா அவ வெட்டினா, அதுல கைய கீறிக்கிட்டா, ரத்தம் வந்துருச்சு, பாருங்க எப்படி வாடி போயிட்டான்னு அப்படின்னு சுப்பிரமணியம் கிட்ட பயங்கரமா நடிச்சாங்க சுஜாதா.
என்னம்மா கீர்த்தி, ஜாக்கிரதையா இருந்திருக்க கூடாதா? வேலை செய்யும் போது கவனம் அதுல இருக்கணும். இப்படி கையெல்லாம் கீறிக்கிட்டா எப்படிம்மா ரத்தம் வரும்ல? பாரு, ரத்தம் வந்து கையெல்லாம் கட்டிலெல்லாம் போட்டிருக்க. ஏம்மா பார்த்து ஜாக்கிரதையா இரு. இல்லைன்னா நீ வேலை செய்யாத, அம்மா எல்லா வேலையும் செஞ்சுப்பாங்கல்ல, நீ எதுக்கு வேலை செய்யணும்
அப்படின்னுட்டு சுஜாதா நல்லாவே நடிச்சாங்க சுப்பிரமணியம் முன்னாடி. சுப்பிரமணியமும் அப்படி பேசுறதுனால கீர்த்தியால உண்மையை சொல்லவே முடியல. அவளும் சுஜாதாவை எதுவும் காட்டி கொடுக்காம இருந்துட்டா. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. சுப்பிரமணியம் ஒரு நாளைக்கு கீர்த்திக்காக ஒரு நல்ல சம்மந்தம் ஒன்று எடுத்துட்டு வந்திருந்தாரு. ஏங்க, இப்ப எதுக்கு கீர்த்திக்கு கல்யாணம்லாம்? இப்பதான் அவ வீட்டு வேலையே கத்துக்கிறா, அதுவும் கொஞ்ச நாள் போட்டும், அவளுக்கு என்ன ரொம்ப வயசாக ஆயிடுச்சு. இவ்வளோ அர்ஜென்ட்டா இவ்வளோ சீக்கிரமா எதுக்குங்க அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கட்டும்? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல.
இல்ல இல்ல, அவங்க தான் மாப்பிள்ளை வீட்டுலதான் கொஞ்சம் அவசரப்படுறாங்க. கீர்த்தி அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு போல இருக்கு. அவங்க சொன்னாங்க, அவ கல்யாணம் பண்ணிக்கிட்டு கூட படிக்கட்டும், இல்ல படிக்கணும்னு கூட எங்களுக்கு அவசியம் இல்ல, கல்யாணம் பண்ணி வச்சுட்டா ஒரு கடமை முடிஞ்சிரும்னாங்க.
பையன் வீட்லயே அவளை படிக்க வைக்கிறாங்கன்னு சொல்றத கேள்விப்பட்டதோ சுஜாதாக்கு பயங்கர கோவம் வந்தது. என்னது, அது எப்படி பொண்ணு அவங்களே படிக்க வைக்கிறேன்னு சொல்ல முடியும்? என்னவோ ரொம்ப கெட்டவங்களா இருப்பாங்கன்னு நினைக்கிறேங்க. என்னவோ இந்த சம்பந்தம் எனக்கு சரியாவே படல. கீர்த்திக்கு ஒத்து வரும்னே தோணல. பேசாம என் வீட்டு ஆளுங்க கிட்ட சொல்லி கீர்த்திகளுக்கு ஒரு நல்ல பையன் ஒருத்தனை பார்க்க சொல்றேன். இந்த சம்பந்தம் வேண்டான்னு சொல்லிடுங்கங்க, நான் பாத்துக்கிறேன்.
உங்க ஆளுங்க உங்க வீட்டு ஆளுங்க கிட்ட சொல்லி நம்மளோட பொண்ணுக்கு வேணா ரெண்டாவது பொண்ணுக்கு வேணா ஒரு நல்ல சம்மந்தத்தை பார்க்க சொல்லு. இப்ப நான் பேசியிருக்க மாப்பிள்ளை வீட்டுல கீர்த்திய ரொம்ப புடிச்சு போயிருச்சு. நானும் அவங்களுக்கு வாக்கு கொடுத்துட்டேன் இந்த கல்யாணம் நடக்கும்னுட்டு. என்ன புரியுதா? அவங்களே பாதி செலவையும் எடுத்துப்பாங்க, நமக்கும் கொஞ்சம் காசு கம்மியாகும்.
அப்படிதாங்க சொல்லுவாங்க. ஒரு வேளை டௌரி கேட்டாங்கன்னா நம்ம கொடுக்கற நிலைமையில இல்ல, அதையும் யோசிச்சு பாத்துக்கோங்க அப்படின்னுட்டு சுப்பிரமணியம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாரு. அதனால சுஜாதாவால எதுவும் பேச முடியல. சுப்பிரமணியம் கண்டிப்பா இந்த இடத்துல தான் நான் கீர்த்தியை கல்யாணம் பண்ணி கொடுப்பேன்னு சொன்னதும் சுஜாதாவால மறுக்கவே முடியல. அவர் ஆசைப்பட்ட மாதிரியே கீர்த்தியை ராஜுவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு. கீர்த்தி ராஜுவோட வீட்டுக்கு போனா. கௌசல்யா அம்மா தான் அவளோட மாமியார். அவ போனோன்னு கொஞ்சம் பயத்திலேயே இருந்தா. இந்த இடம் எப்படி இருக்குமோ, அங்கதான் சித்தி கொடுமை அனுபவிச்சோன்ற பயத்திலேயே இருந்தா. அப்போ 2 நாள் கழிச்சு அவ மாமியார் அங்க வந்தாங்க. என்னம்மா கீர்த்தி, நானும் வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டே தான் இருக்கேன். எல்லாத்துக்கும் பயந்து பயந்து தயங்கி தயங்கி நிக்கிறியே. இது உன் வீடு, எல்லாம் இங்க உன் இஷ்டம்தான். எதுவா இருந்தாலும் என்ன கேட்டுக்கோ, நான் உனக்கு உதவி செய்யறேன். சரின்னுட்டு கீர்த்தி கிச்சனுக்குள்ள போய் அவங்க அத்தைக்கு ஹெல்ப் பண்ணா. காய்கறி வெட்டும் போது மறுபடியும் கையை கட் பண்ணிக்கிட்டா. உடனே கௌசல்யா அவளை வேண்டான்னு சொன்னாங்க. ஐயோ என்னம்மா இப்படி காயமாயிடுச்சே, அச்சோ பார்த்து கட் பண்ணிருக்க கூடாதா? சரி சரி, நீ எந்த வேலையும் செய்யாத, அத்தையே எல்லா வேலையும் செய்யற. நீ சும்மா என் கூட உட்காந்து பேசிட்டு இருந்தாலே போதும்மா, நான் வேலை பார்த்துக்கிறேன். இதெல்லாம் உனக்கு புதுசுல பழகிறதுக்கு நேரம் ஆகும், நான் புரிஞ்சுக்கிறேம்மா அப்படின்னு அவ மாமியார் சொன்னதோ கீர்த்திக்கு அவ மாமியார் மேல அன்பு அதிகமாச்சு. அத்தை, நீங்க இவ்வளோ அன்பா என் மேல இருப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஒருவேளை என்னோட உண்மையான அம்மா உன் உயிரோட இருந்திருந்தா என்னை இப்படிதான் பார்த்துப்பாங்களோ. அன்னிலிருந்து கீர்த்திய கௌசல்யா சொந்த பொண்ணு மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாளைக்கு சுப்பிரமணியம் கீர்த்தியை பார்க்க அவங்க வீட்டுக்கு வந்திருந்தாரு.
கீர்த்தி, எப்படி கண்ணா இருக்க? நல்லா இருக்கியா? என்ன அப்பாவை மறந்துட்டியா இங்க வந்ததும்? இங்க நீ சந்தோஷமா இருக்கணும் தான் சீக்கிரமா உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன் கீர்த்தி. அப்பா உன் படிப்பை நிப்பாட்டிட்டேன்னு எந்த கோவமும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அப்பா அதெல்லாம் பண்ணதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அங்க இருந்தனா உன் சித்தி உன்னை வாழவே விட மாட்டா. உன் மாமியார் வீட்டுல உன்னை படிக்க வைக்க ஒத்துக்கிட்டாங்க. செலவை கூட அவங்களே ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க தெரியுமா? நான் ஸ்கூல் வரைக்கும் படிக்க வச்சதுக்கு காரணம், காலையில நீ என் கூட ஸ்கூலுக்கு வந்துடுவ, சாயந்தரம் நான் உன்னை கூட்டிட்டு வந்துடுவேன். ராத்திரி நான் இருக்கும் போது நீ அந்த வீட்டுல இருப்ப. சித்தி உன்னை எதுவும் சொல்ல மாட்டா. ஆனா என்னைக்கு நீ படிப்ப நிப்பாட்டினியோ அவளோட கொடுமையை நீ அனுபவிக்கிறேன்னு தெரியும். அதனாலதான் சீக்கிரமா ஒரு சம்பந்தத்தை பார்த்து, நல்ல சம்பந்தமா பார்த்து அவசரமா உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சம்மா.
சுப்பிரமணியம் சொன்னதை கேட்ட கீர்த்திக்கு கண்கள்லேருந்து கண்ணீர் வந்தது. அப்பா, நீங்க என்ன நினைச்சு கவலைப்படாதீங்கப்பா. இங்க என் மாமனாரும் மாமியாரும் என்னை ரொம்ப நல்லா பாத்துக்கிறாங்க. என்னை மருமக மாதிரி நடத்தல, அவங்க சொந்த பொண்ணு மாதிரி நடத்துறாங்கப்பா. என்னை அங்க இருந்ததை விட சந்தோஷமா தான் என் கணவர் பாத்துக்கிறாரு. நீங்க டைம்க்கு சாப்பிடுங்க. பொண்ணு நான் சந்தோஷமா இருக்கேன்னு சொன்னதும் சுப்பிரமணியம் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அப்புறம் வீட்டுக்கு போயிட்டாரு. கீர்த்தி அவ மாமியாரோடையும் கணவரோடையும் மாமனாரோடையும் சந்தோஷமா வாழ்ந்தா. ஒரு பக்கம் ஊர்ல பயங்கரமா மழை பெஞ்சுக்கிட்டு இருந்தது. அது ஸ்ராவண மாசம். ராணிக்கு வருத்தமா இருந்தது. ஏன்னா அந்த மாசத்துல அவங்க மாமியார் அவளை நான்வெஜ் சாப்பிட விட மாட்டாங்க. காலையிலே எந்திரிச்சு வீட்டுக்கு சாம்பிராணி எல்லாம் போட்டு வீடை சுத்தப்படுத்தி பூஜை செய்யணும்னுட்டு விடிகாலையிலே எழுப்பி விடுவாங்க. என்னங்க ஸ்ராவண மாசம் ஆரம்பிச்சிருச்சு, நான்வெஜ் சாப்பிடாத, எல்லா வருஷமும் இதே தானே சொல்ல போறீங்க. இந்த ஒரு தடவையாவது எனக்கு நான்வெஜ் சாப்பிட பர்மிஷன் கொடுங்கத்தா. உங்களுக்கு தெரியும்ல, சிக்கன் சாப்பிடாம மட்டன் சாப்பிடாம ஒரு நாள் கூட என்னால் இருக்க முடியாதுன்னுட்டு. இதெல்லாம் சாப்பிடாம எனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நீங்கள் தான் வேலை செய்யணும் வீட்டில். ஆ, ஆரம்பிச்சிட்டியா நீ நான்வெஜ் வேணும்னுட்டு? இங்க பாருமா, இந்த தடவை 4 வாரம் வரல, 5 வாரம் வந்திருக்கு. அதனால நான்வெஜ்ஜே சாப்பிடக்கூடாது. எல்லா வருஷமும் எனக்கு தெரியாம திருட்டுத்தனமா நான்வெஜ் சாப்பிடுவியே, அதெல்லாம் இந்த வருஷத்தோட ஏறக்கட்டு. எல்லா 5 வாரமும் விரதம் இருக்க பாரு, பூஜை செய், காலையிலே எந்திரிச்சிரு. பிரம்ம முகூர்த்தத்துல பூஜை செஞ்சா வீடே சுபிக்ஷமா இருக்கும். நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுமா. என்னது 5 வாரம் இருக்கா இந்த தடவை? போச்சுடா. காலையில பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிக்கணும், சுப்பிரபாதம் படிக்கணும், சாம்பிராணி காட்டணும், வெள்ளிக்கிழமை விரதம் இருக்கணும். நான்வெஜ்ஜே கிடையாது. என்னது இது? இப்போ எல்லாம் நான் இந்த மாதிரி தான் இருக்கணுமா ரெஸ்ட்ரிக்டடா? போங்கத்தா, இதெல்லாம் பண்ணா நல்லதுன்னு யார் சொன்னா? அதுவும் இந்த தடவை 4 இல்லாம 5 வேற வந்திருக்கு. அவ்வளோ நாள் வெயிட் பண்ணுமா நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறதுக்கு? கடவுளே, ஏன்பா இப்படி சோதிக்கிற? நான் பாவம்பா. என்னது, இவ்ளோ நாள் கூட உன்னால பொறுமையா இருக்க முடியாதா நான்வெஜ் சாப்பிடாம? லக்ஷ்மி தேவி கோச்சுப்பாங்க, தெரிஞ்சுக்கோ. உன் நல்லத்துக்கும் வீட்டோட நல்லத்துக்கும் தானே சொல்றேன். ஐயோ, நான்வெஜ் சாப்பிடறதுக்குள்ள ஒரு வழி ஆயிடுவேன் போல இந்த வீட்டுல. காலையில சாப்பிடக்கூடாது, ராத்திரி சாப்பிடக்கூடாது, ஞாயிற்றுக்கிழமை சாப்பிடக்கூடாது சூரிய பகவானுக்கு, திங்கக்கிழமை சாப்பிடக்கூடாது சிவ பகவானுக்கு, செவ்வாய்க்கிழமை முருகருக்கு, புதன்கிழமை ஒரு நாள் லீவு, திரும்ப வியாழக்கிழமை குரு பகவானுக்கும் சாய்பாபாக்கும், வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு, சனிக்கிழமை பெருமாளுக்கு. ஆமா ஆமா, நான் சொல்றத அப்படியே நீ ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணிடுற பாரு. ஆ, எல்லா வருஷமும் திருட்டுத்தனமா சிக்கனையும் ஆம்லெட்டையும் போட்டு சாப்பிட்றத நீனு இந்த தடவை அப்படி இருந்துடாத. ஒழுங்கா விரதம் இருந்து பூஜை செய்யற வழியை பாரு. சீக்கிரமா போய் தூங்கு. நாளைக்கு வெள்ளிக்கிழமை, காலையில எந்திரிச்சு வீடெல்லாம் சுத்தம் பண்ணி பூஜை செய்யற வேலையெல்லாம் இருக்கு. தூங்கிடாதம்மா, அலாரம் வச்சாது எந்திரிச்சிரு.
உங்ககிட்ட சொல்றதே வேஸ்ட் அப்படி சொல்லிட்டு அங்கிருந்து அவ போயிட்டா. கௌசல்யா மட்டும் தூங்காம யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்போ ராஜேஷ் அங்க வந்தாரு.
என்னம்மா ஏதோ தனியா யோசிச்சு சிரிச்சுக்கிட்டு இருக்க?
அது எதுவும் இல்லடா, உன்னோட மனைவிய நினைச்சுதான் சிரிச்சுக்கிட்டு இருந்தேன். சரியானோட அவ ஒரு நாள் கூட ஆம்லெட்டும் சிக்கனும் இல்லாம அவளால இருக்க முடியல பாரு. இந்த தடவை 5 வாரம் கழிச்சுதான் நான்வெஜ்ஜே எடுக்கணும்ட்டேன். அதுவும் அவ புலம்புனா பாரு, இப்ப சாப்பிடக்கூடாது அப்ப சாப்பிடக்கூடாது என்னத்த நீங்கன்னுட்டு அவ சொல்லும் போது சிரிப்பு தான் வருது. நான்வெஜ் மேல இப்படி ஒரு பைத்தியமா இருக்கா இவ, கண்ட்ரோலே இல்லடா அவளுக்கு உண்மையிலே. கொஞ்சம் 5 வாரம் தானே வாயை கண்ட்ரோல் பண்ணிக்க சொல்லு, அப்புறம் வெட்டிக்கலாம் எல்லாத்தையும். அவ இப்படிலாம் பண்றதை பார்த்து யோசிச்சேன், சிரிப்பு தாண்டா வந்தது
ஆமாமா, கீர்த்தி கொஞ்சம் அப்பாவிதான். அவளுக்கு பிரியாணி, மட்டன், சிக்கனு, முட்டைனா ரொம்ப பிடிக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும்னு கூட தெரியாது. ரொம்ப வெகுளிமா அவ. விடுங்கம்மா, 5 வாரம் பொறுத்துக்க சொல்லிக்கலாம், கவலைப்படாதீங்க. அவ ஒழுங்கா இருப்பான்னு நம்புறேன். அவ கொஞ்சம் வெகுளி, அவ பண்றதெல்லாம் சீரியஸா எடுத்துக்காதீங்கம்மா. சின்ன பொண்ணு அவ, அவளுக்கு என்ன தெரியும் சொல்லுங்க.
அப்படின்னுட்டு இவங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது கீர்த்தி மட்டும் ரொம்ப வருத்தப்பட்டு அவளோட ஃப்ரெண்ட் சுஜாதாவோட வீட்டுக்கு போனா. என்னடி ஆச்சு, ரொம்ப வருத்தப்பட்டு இப்ப இங்க வந்திருக்க, சாப்பிட கூட இல்லைன்னு நினைக்கிறேன் இந்த நேரத்துல. போ சுஜி, நான் என்னன்னு சொல்றது, வர வர என் மாமியாரோட டார்ச்சர் தாங்க முடியலடி. இப்போ ஸ்ராவண மாசம் 5 வாரத்துக்கு நான்வெஜ்ஜே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. உனக்கு தான் என்னை பத்தி தெரியுமே, சிக்கன் மட்டன் முட்டை ஆம்லெட்டுன்னு எதுவும் சாப்பிடாம எப்படி 5 வாரம் விரதம் இருக்க முடியும்? போன தடவை அப்படி இருக்க சொன்னாங்களா, நான் ஈசா அவர்கிட்ட சொல்லி திருட்டுத்தனமா சிக்கன் வாங்கி சாப்பிட்டேன். அவ்வளோதாண்டி. அவ பார்த்துட்டா, பார்த்தோன்னே என்னை பயங்கரமா திட்டிட்டா தெரியுமா. யாருக்குமே என் ஃபீலிங்ஸ் புரியலையா, எப்படிதான் நான் இருப்பேன் வாயை கண்ட்ரோல் பண்ணிட்டு. பாவண்டி நானு, எப்படி வெஜ்ஜு சாப்பிட்றது? அடி பாவி, இந்த விஷயத்த சொல்லதான் இவ்வளோ தூரம் வந்தியா நீனு? அது சரி, நான் நாளைக்கே உன் கணவர்கிட்ட பேசுறேன், அண்ணன் கிட்ட சொல்றேன் இதை பத்தி. அவளுக்கு நான்வெஜ்னா உயிர் அண்ணன், வெளியேயாவது கூட்டிட்டு போய் அவளை சாப்பிட வைங்கன்னு நான் சொல்றேன். நாளைக்கு நடக்க போறதுக்காக இன்னைக்கே யோசிச்சுக்கிட்டு சாப்பிடாம தூங்காம இருக்காது. போய் சாப்பிட்டுட்டு தூங்குற வழியை பாரு. போ போ போய் சாப்பிட்டு தூங்குடி. அடி போடி, என்ன சொல்வியோ ஏதோ. அதுக்கப்புறம் கீர்த்தி கிளம்பி வீட்டுக்கு போயிட்டா. ராத்திரி சாப்பிட்டுட்டு தூங்கிட்டா கீர்த்தி. காலையில விடிஞ்சதும் அவ மாமியார் வந்து அவளை எழுப்பி விட்டாங்க. ஐயோ நல்ல தூக்கத்துல எழுப்புறாங்களேன்னுட்டு வேற வழியே இல்லாம எந்திரிச்சா. அதுக்கப்புறமா வீட்டு வாசல் எல்லாம் தெளிச்சு கோலம் போட சொன்னாங்க அவளோட மாமியார். வேற வழி இல்லாம அவங்க சொன்ன எல்லா வேலையும் செஞ்சு பூஜைக்கு தேவையான எல்லா அலங்காரங்களையும் முடிச்சு வச்சிருந்தா கீர்த்தி. ஆனா எல்லாத்தையும் செஞ்சுட்டு மறுபடியும் போய் தூங்க போயிட்டா கீர்த்தி. ஆ, நீ பூஜை செஞ்சா மாதிரிதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு வேலை செய்ய போயிட்டாங்க. அதுக்குள்ள ராஜேஷ் எந்திரிச்சு டியூட்டிக்கு கிளம்பலான்னுட்டு வெளியே வந்தாரு. கீர்த்தியும் எந்திரிச்சு அந்த சமயத்துக்கு வெளியே வந்தா. என்னங்க ப்ளீஸ்ங்க, சாயந்தரம் என்ன வெளியே கூட்டிட்டு போங்க, வீட்லயே இருந்து பயங்கரமா போர் அடிக்குதுங்க, ப்ளீஸ்ங்க. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் கேட்பேன்.
ஐயோ, சாயந்தரம் நான் வெளியே கூட்டிட்டு போனா நீ நான்வெஜ் சாப்பிடணும்னுட்டு அடம் பிடிப்ப. கண்டிப்பா நீ வெளியே போனா நான்வெஜ் சாப்பிடாம வர மாட்ட. அம்மாக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான். அதுவும் வேற, இது வெள்ளிக்கிழமை வேற. வெள்ளிக்கிழமை அதுவும் நான்வெஜ் சாப்பிட்டா அம்மாக்கு கோவம் தான் வரும். சாப்பிடக்கூடாதுன்னு தெரியும்ல. கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோ கீர்த்தி, கொஞ்ச நாள் கழிச்சு சாப்பிட்டுக்கலாம்.
ஏங்க, உங்க அம்மா சொல்ற மாதிரி காலையிலே எந்திரிச்சு எல்லா வேலையும் செஞ்சு தந்து முடிக்கிறேன், கொஞ்சமாவது என்ன வெளியே கூட்டிட்டு போலாமே. நான்வெஜ் சாப்பிட்டா என்னங்க தப்பு? உங்க அம்மா கிட்ட சொல்லாம இருந்தாலே போதுங்க. நீங்களும் இப்படி இருந்தா எப்படி?
நான் இப்ப வேலைக்கு போறேன், அப்புறம் பாத்துக்கலாம்.
அப்படி சொல்லிட்டு ராஜேஷ் கிளம்பி வெளியே போயிட்டாரு. கீர்த்திக்கு மட்டும் நான்வெஜ் சாப்பிடாம இருக்கவே முடியல. இவங்க எல்லார்கிட்டயும் வீட்டுல சொன்னா இவங்க தடுத்துருவாங்கன்னுட்டு பைசாவை எடுத்துக்கிட்டு கீர்த்தி வெளியே போய் யாருக்கும் தெரியாம திருட்டுத்தனமா சாப்பிடலான்னுட்டு ஒரு சிக்கன் பக்கோடா கடைக்கு போனா கீர்த்தி. அங்க சுட சுட சிக்கன் பக்கோடா இருக்கிறத பார்த்து மேடம்க்கு ஆசை வந்துருச்சு. உடனே ஒரு பிளேட் சிக்கன் பக்கோடாவை ஆர்டர் பண்ணி சாப்பிடலான்னு இருந்தா. அப்போ கௌசல்யாமா இவ எப்படியாவது இந்த மாதிரி வேலை செய்வான்னு அவளை ஃபாலோ பண்ணிட்டே வந்தாங்க. ஆசையா ஒரு வாய் எடுத்து சாப்பிடலான்னு போன கீர்த்திய கௌசல்யாமா கையும் களவுமா புடிச்சிட்டாங்க. உடனே அவங்க அவகிட்ட, இந்த மாதிரி ஏதாவது வேலை பண்ணுவேன்னு எனக்கு நல்லா தெரியும், அதுக்கு தான் உன்னை பின் தொடர்ந்துகிட்டே வந்தேன். காலையிலே என் மருமக எந்திரிச்சாலே பிரம்ம முகூர்த்தத்துல பூஜைய பண்ணி சமையலெல்லாம் முடிச்சு ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாலேன்னு ஆச்சரியப்பட்டேன். இந்த வேலையை பண்றதுக்கு தானா? ஏமா கொஞ்ச நேரம் பொறுத்தா ராத்திரி ஆயிடும், ஏதோ ஒரு டிஃபனை சாப்பிட்டு படுக்க வேண்டியதானே. நான் தான் கொஞ்சம் விரதம் இருன்னு சொல்லியிருக்கேனே, நான்வெஜ்ஜை கொஞ்ச நாள் சாப்பிடாம இருந்தா என்னம்மா குறைஞ்சிட போற நீனு? ஆ அப்படின்னு சொல்லிட்டு கீர்த்தி கிட்ட இருந்த பக்கோடாவை வாங்கி கௌசல்யா டஸ்ட்பின்ல போட்டுட்டாங்க. கீர்த்தி ஓன்னு அழ ஆரம்பிச்சுட்டா. ஜனங்க எல்லாரும் கௌசல்யா அம்மா தான் கீர்த்தி ஏதோ சொல்லிட்டாங்கன்னுட்டு எல்லாரும் கௌசல்யாவை பார்த்து திட்ட ஆரம்பிச்சாங்க. அப்ப கௌசல்யா அவங்க எல்லார்கிட்டயும், நான் என்ன பண்ணிட்டேன்னு எல்லாரும் என் பக்கம் திரும்புறீங்க, அவ என் மருமக, அவளை சொல்ற எல்லா உரிமையும் என்கிட்ட இருக்குங்க. ஏமா பாவமா சின்ன பொண்ணு நான்வெஜ் சாப்பிட ஆசைப்பட்டுட்டா, இது ஒரு தப்பா? வீட்டுக்கு வந்த பொண்ணை இப்படி அழ வைப்ப? சின்ன பசங்க எப்படியோ இருந்துட்டு போட்டுமே, நமக்கு வயசாச்சு விரதம் விரதம் இருப்போம், அதுங்க எதுக்குமா இருக்கணும், ஆசைப்பட்டது சாப்பிட்டோம். ஏங்க எங்க வீடை எப்படி கொண்டு போகணும், ஏன் மருமகளை எப்படி நடத்தணும்னு எனக்கு நல்லா தெரியுங்க. இந்த 5 வாரம் விரதம் இருந்தா அவ நல்லதுக்கு தானேங்க நான் சொன்னேன். அதனால திருட்டுத்தனமா இவ சாப்பிட வந்தா.
அம்மாடி, உங்க மாமியார் சொல்றதையும் என்ன தப்பு இருக்கு சொல்லு? நல்லபடியா இந்த வெள்ளிக்கிழமையில விரதம் இருந்தனா ரொம்ப நல்லது. எதுக்கு தெரியுமா வெள்ளிக்கிழமையில பெண்கள் மாமிசம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க? கணவனோட ஆரோக்கியத்தை அது நல்லதா படுத்துமா, அப்புறமா அவரோட ஆயிலையும் கூடும். எல்லாம் இந்த தடவை வரலட்சுமி விரதம் இருப்பாங்க. வீடே செல்வ செழிப்பா நல்லா இருக்கும், மங்களகரமா இருக்குமா. உன் நல்லதுக்கு சொல்றோம். உன் குடும்பம் நல்லா இருக்கணும்னா நீயும் சில முயற்சிகள் எடுத்து தானே ஆகணும். பெரியவங்க சும்மாவா சொல்றாங்க? அது அது அவங்க சொல்றாங்கன்னா காரணம் ஏதாவது இருக்கும். கொஞ்சம் நாக்க கண்ட்ரோல் பண்ணிக்கோ. இந்த தடவை உங்க மாமியார் சொன்ன மாதிரி நடந்து பாரு, உனக்கே நிறைய மாற்றம் தெரியுதா இல்லையான்னு பாரு. உன் கணவருக்காகவாது விரதம் இருக்கலாம்லம்மா. ஐயோ அப்படியாக்கா? இப்படி சாப்பிடாம இருக்கிறதுக்கு இவ்வளோ காரணங்கள் இருக்குன்னு எனக்கு தெரியாது. இவ்வளோ நாளா என் மாமியார் என்ன கொடுமைப்படுத்ததான் இதெல்லாம் சொல்றாங்கன்னுட்டு நினைச்சேன். அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கதான் இப்படி எல்லாம் இருந்தேன். இந்த தடவை நான் சாப்பிடல, எப்பயும் நான் சாப்பிடல. இப்படி வரலட்சுமி விரதத்தோட சிறப்புகளை தெரிஞ்சுக்கிட்ட கீர்த்தி பக்தி ஸ்ரத்தையோட அம்பால நினைச்சு தேவியை நினைச்சு பூஜைகளை செஞ்சா. அவ அந்த நாள்ல நான்வெஜ்கள் சாப்பிடாம கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தா.